ஹாஸ்பிட்டலுக்கு போடலையாமே. மண்டூர் ஹாஸ்பிட்டலுக்கு போட் போடல. அதுக்கு வேணுமாட்டுங்க எடுத்து அடிக்கியா இப்போ? அப்படின்னா இப்போ நான் இங்கேருந்து அனுப்பணும். கேட்டு போட்டு அடிக்க என்ன பண்ணலாம்? இங்கே இருக்குது. ஆற்று கையில் கொடுக்கணும் சொல்லு. எனக்கு அந்த கண்டுக்கு எல்லாரும் எல்லாரும் சொல்லியாடா. ஏன் அடிச்சுடுவாங்க வீடியோ. அதை போட்டு பிரச்சனை வரல அடிச்சுட்டு என்ன போடாங்க.
என்ன
வாகனம் போட்டு போட் போட்டு பேஷண்ட் ஏற்றிருக்கோம்.
விளங்கல.
வாகனம் போட்டிருக்கோம்.
என்ஜின் படகு போட்டு நோயாளர்களை ஏற்றிருக்கீங்க. மற்றது?
மற்றது வாகனங்களை, கனரக வாகனங்களை போட்டு இங்கேருந்து மக்களை ஏற்றி போய் போகிறது. திரும்ப மண்டூருக்கு போட்டு அனுப்பிட்டோம். நான் இப்பயும் போட் மேனேஜ் கொண்டிருக்கேன்.
எங்கே?
இப்போ பழாது ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டேன் திரும்ப.
பழுவாத்து ஹாஸ்பிட்டல் போகுது. ஆனால் மண்டூருக்கு போட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க.
சரி, இப்போ திரும்ப இந்த உங்களுக்கு இப்போ தான் கரெக்டாக இப்போ தான் அதில் தொடர்பு கிடைச்சது.
ஏ அவ இனி மண்டூருக்கும் போகுது போகுது. பட்டிருப்பு சந்திக்கு வேற ஒரு அன்பர் என்கிட்ட சொன்னார். அதை வந்து அதை உடனடியாக செயற்படுத்தியிருக்கிறாய். இப்போ பட்டிருப்பில் வந்து சந்தியில் வேற ஒரு பேர் சொன்னார் வந்து எப்படி மண்டூர். நான் உடனே சொன்ன உடனே நீ அதை செயற்படுத்தியிருந்தாய். வேறு என்ன செய்திருக்கீங்க? இரவிரவா நீங்களும் எம்பியும் உள்ளாக்க நின்றதை நான் முகநூலூடாக பார்த்தேன். எந்தெந்த கேம்புக்கு போனீங்க இரவு?
எல்லா இடமும் போடலாங்க. இப்போ இன்றைக்கு போகுது.
அதான் எல்லா இடமும் எந்தெந்த இடம்?
ஹலோ.
இந்த கேம்பில் இருக்கிறாங்களே சாப்பாடு கொடுக்கீங்களா? இந்த பார்சலா இல்லை சமைக்க கொடுக்கீங்களா?
சமைச்சு தாங்க.
சமைக்க கொடுக்கீங்க. இப்போ பொதுவாக ஒரு இப்போ இந்த நீங்கள் போன கேம்பை மட்டும் சொல்லுங்களேன். இந்த சமைத்து கோயிக்கிற கேம்பு எது எது?
இதுதான் நாங்கள் எல்லா கேம்புக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி இது கொண்டு கொடுக்க.
ஆனால் நேற்று எல்லாம் போனீங்க தேத்தாத்தீவு குடியிருப்பு வேறு?
உள்ள சாப்பாடு நாங்கள் தான் பொறுப்படுத்தி
ஓ.
கொடுத்துருக்கீங்க. சாப்பாடு கொடுத்துருக்கீங்க.
சாப்பாடு கொடுத்துருக்கீங்க. ஆ, இப்போ நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க இந்த கேம்புகளில்.
இந்த ஸ்கூல் அன்னை. அன்னை.
தண்ணி கூடி இருக்கு. ஏன்னா இனிதான் அந்த வெள்ளம் பெறும், காட்டு வெள்ளம் பெறும்.
அண்ணன்.
மக்கள் சரியான சிரமத்தின் மத்தியில் பயணம் செய்யக்கூடியதை பார்க்கக்கூடிய.
எல்லாரும் சேர்ந்து சரி செஞ்சு
இருந்தானே ஆட்சி காலத்துலேயே பெரிய ஒரு பாலத்தை போட்டுக்கிறானே.
பெரிய ஒரு பாலம் போடுறதா?
ஹலோ.